ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 21-06-2024. சூரிய உதயம் காலை 5:51, சூரிய அஸ்தமனம் மாலை 6:32. இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சதுர்தசி காலை 7:44 வரை உள்ளது. பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் கேட்டை மாலை 6:48 வரை உள்ளது. பின்பு மூல நட்சத்திரம். யோகம் சுபம் இரவு 7:17 வரை உள்ளது. பின்பு சுப்பிரம் யோகம். கரணம் வனிசை காலை 7:44 வரை உள்ளது. பின்பு பத்திரை கரணம் இரவு 7:31 வரை உள்ளது. பிறகு பவகரணம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்வினி பரணி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.